தலைவரே கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். சரி. அண்ணே கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்ண்ணே. உங்க குடும்பத்துக்கு. ஓகேண்ணா ஓகேண்ணா.
என்ன பண்ணிட்டு இருக்கான் இவன்? ஒரு ரோட்டில் நின்று வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கானா? மாப்ள இங்க வா.
அப்படியே கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்னு ஒரு ஸ்டேட்டஸை வச்சு விட்டோம்னா ஒரு கடமை முடியுது. ஓ, என்ன மச்சி இங்க உட்காந்துக்கிட்டு இருக்க காலையிலேயே?
என்ன மாப்ள, பொங்கல் வந்தாலும் சரி, ரம்ஜான் வந்தாலும் சரி, கிறிஸ்மஸ் வந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் கூப்பிட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கிற, என்னடா பழக்கம்?
நல்ல பழக்கம் தானே மச்சி. எல்லாரும் பண்டிகைக்கும் வாழ்த்துக்கள் சொல்றது என்ன தவறான விஷயமா? எல்லா பண்டிகையும் எல்லாரும் நல்லபடியா கொண்டாடணும்ல. ஆனா ஒண்ணு மச்சி, நம்ம பண்டிகைக்கு தாண்டா யாருமே வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏய் சொல்ல மறந்துட்டேன், உனக்கும் உன் குடும்பத்துக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் மச்சி.
ரொம்ப நன்றி மச்சி. கிறிஸ்மஸ் கேக் இல்ல?
ஏன் கேட்கல? சத்தமாக மச்சி சொன்னேன், கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
டேய் அத சொல்ல, கிறிஸ்மஸ் கேக் இல்ல?
ஓ கிறிஸ்துமஸ் கேட்கலையா? வாழ்த்துக்கள் மட்டும் கேட்டுச்சா? சாரி மச்சி, கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் சத்தமா சொல்லிட்டேன் போதுமா?
டேய் மென்டலு, கிறிஸ்மஸ் கேக்குதாடா?
எனக்கு கேக்குது மச்சி, உனக்கு தான் சரியா கேட்கலன்னு நினைக்கிறேன். கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்
ஐயய்யா, யாரா இவன்? இந்த குழந்தைங்க எல்லாம் சாப்பிடுமில்லடா, கேக்குதாடா?
நல்லா கேக்குது மச்சி. குழந்தைங்க சாப்பிட்றதா நீ கேக்குற, நீ கேக்குறது எனக்கு நல்லா கேக்குதுடா. நான் சொல்றதாண்டா உனக்கு கேட்க மாட்டேங்குது.
டேய் பேக்கில் விற்பாங்களடா, அந்த கேக்கு தாடா.
டேய் என்னடா மாப்பிள்ள இன்னும் போன்லயேடா பேசிக்கிட்டு இருக்க, கேக்குதாடா கேக்குதாடான்னு கேட்டுக்கிட்டு இருக்க, ஏத்தாப்பதாடா நின்னுக்கிட்டு இருக்க. நல்லா கேக்குதுடா, நான் சொல்றதாடா உனக்கு கேட்க மாட்டேங்குது. கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்டா.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
போடாங்க.
ஏய் மாப்பிள சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடுறா, ஏத்த வீட்டாண்டி கிறிஸ்துமஸ் கேக் வெட்டுதாண்டா, ஒரு பீஸ் தரேன்னு சொல்லுச்சு, வா சாப்பிட்டு போ சரியா?
இதத்தாண்டா இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்த பொண்ணு.
ஓ இதத்தான் சொன்னையடா கேக்குதாடா கேக்குதாடான்னு. சாரி மச்சி.